Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் திருப்பாவை முதலாம் பாடல் விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடுஊழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மார்கழி மாதம் அப்படின்னாலே நமக்கு ஸ்ரீ ஆண்டாள், திருப்பாவை, திருவெம்பாவை தான் ஞாபகத்துக்கு வரும். அதாவது தமிழ் எவ்வளவு இனிமையானது, தமிழ் மொழிக்கு சிறப்பு உண்டு, தமிழ் மொழியை போல வேறு எந்த மொழியும் இல்லை அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லணும்னா ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரங்கள் இதை சொல்லலாம், திருவெம்பாவையும் சொல்லலாம். ஆனால் ஸ்ரீ ஆண்டாள் இந்த திருப்பாவை பாசுரங்களை மிகவும் எளிய உரைநடையில் எழுதிட்டு எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அமைத்திருக்கின்றார். பக்தியை எளிமையாகவும் உயர்வாகவும் இந்த திருப்பாவை பாசுரங்கள் எடுத்து காட்டியிருக்கின்றன. ஸ்ரீ ஆண்டாளை பற்றி எல்லாருக்குமே தெரியும். பெரிய ஆழ்வாரால் துளசி செடி அருகிலே கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வந்தார். பெருமாளுக்கு தொடுக்கப்பட்ட மாலைகள் அனைத்தும் ஆண்டாள் முதலிலே அணிந்து அழகு பார்த்து அப்புறம்தான் பெருமாளுக்கே போய் சேர்ந்தது. இது பெரியாழ்வார் ஒரு தடவை பார்த்து சத்தம் போட்டப்போ அவர் கனவுல பெருமாள் வந்து அது எனக்கு பிடித்திருக்கிறது, ஆண்டாள் அணிவித்து வந்த மாலை தான் நான் ஏற்றுக்கொள்வேன்னு சொல்லியிருக்காரு. அதாவது தன்னுடைய உயரிய பக்தியினால ஸ்ரீ ஆண்டாள் பெருமாளையே கணவராக கிடைக்க பெற்றார். அப்போ இது என்ன எடுத்துக்காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் செலுத்துகின்ற உண்மையான பக்தி அன்பினாலே இறைவனுடைய அன்பை திரும்ப பெறலாம் அப்படின்றது ஒன்று உறுதியாக தெரிகின்றது. இன்னொன்று, நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்றது தெரிகிறது. இப்போ வேண்டுதல் ஆண்டாள், ஸ்ரீ ஆண்டாள் என்ன வச்சாங்க? அவரையே மணக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சு உயர்ந்த பக்தியை, உண்மையான பக்தியை, தன்னுடைய காதலை அந்த பக்தியிலே வெளிப்படுத்தினாங்க. அதனால அந்த இறைவன் ஆண்டாளை ஏற்றுக்கொண்டார். இதுவே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கலாம். சரி, இந்த திருப்பாவை நிறைய பேர் நல்லாவே சொல்லிக்கிட்டு வர்றாங்க. இருந்தால் கூட என்னுடைய முயற்சியாக இதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். எனக்கு தெரிந்த அளவுக்கு நான் சொல்கிறேன். என்னுடைய தமிழ் ஆசிரியர் அவரை அழைத்து மீண்டும் அழைத்து இதை பற்றி தெரியாத இடங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு எப்படி பாடலை பிரித்து சொல்லணுமோ அப்படியெல்லாம் தெரிந்து கொண்டு உங்களுக்கு விளக்கத்தை இதில் சொல்கிறேன். முதல்ல முதல் பாடலை நம்ம பார்த்துடலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர் மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். இதை முழு பாடலாக பார்க்காம ஒரு வரி இரண்டு வரிகளாக நம்ம அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இரண்டு வரிகளை நம்ம பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். இந்த இரண்டு வரிகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி திங்கள், அதாவது இந்த மார்கழி மாதத்துல மதி நிறைந்த நன்னாளில், மதின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று நம் அறிவை குறிக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சந்திரனை குறிக்கும். அப்போ மதி நிறைந்த நன்னாளில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இது மதி நிறைந்த நன்னாளில், மதி அப்படின்னா சந்திரன் நிறைந்த பௌர்ணமியான அந்த நன்னாளில் அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம இங்கே. இல்லைன்னா பௌர்ணமியை போன்ற ஒளி நிறைந்து இந்த மாதம் முழுவதும் காணப்படுகின்றது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நந்தகோபன் வழிபட வேண்டிய இந்த மாதம் முழுவதுமே, பெருமாளை வழிபட வேண்டிய இந்த மாதம் முழுவதுமே இந்த மதி நிறைந்த நன்னாளாக திகழ்கின்றது, ஒளி பொருந்திய நாளாக திகழ்கின்றது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த நாளில் அதிகாலையில் எப்பவுமே எழுந்திருக்கணும். எழுந்த உடனேயுமே நம்ம குளிக்கணும். நம்ம உடல் வெப்பம் தணிவதற்காக குளிக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. எழுந்த உடனேயே குளிக்கணும், நம்ம உடலை சுத்தமாக்கணும் அப்படின்றது வெளிப்புறமாக நமக்கு பொருள் தெரியுது. ஆனால் குளிக்கணும், வெளியிலேயும் நம்ம குளிக்கணும். ஆனால் நம்ம இந்த மாதம் முழுவதுமே பக்தி, இறைவனிடம், பெருமாளிடம், நந்தகோபனிடம் பக்தி செலுத்தி நம்ம நம் மனதை தூய்மைப்படுத்தணும் அப்படின்றது தான் நமக்கு பொருள் கொள்ளணும். அதுல என்ன சொல்லியிருக்கு, வெளியில குளிச்சா போதுமா? போதாது. நம்ம போய் இறைவனை வழிபட்டு நம்முடைய உள்ளத்தை கூட தூய்மையாக வைத்து கொள்ளணும். எப்பேற்பட்ட ஒரு தீமை நிறைந்தவர்கள் கூட கடவுளை வேண்டா வெறுப்பாக கும்பிட ஆரம்பிச்சா கூட போக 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 பார்த்தீங்கன்னா அவன் மனம் சுத்தப்படுத்தப்படும். அவன் மேற்கொண்ட தீய செயல்களிலிருந்து அவன் வெளியே வருவான். இது அவனை அறியாமலேயே நடைபெறும். அதனால் நம் அகத்தை தூயப்படுத்த வேண்டுமானால் இறைவனின் பொற்பாதங்களை பணிய வேண்டும், நாம் வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். அதனால தான் ஸ்ரீ ஆண்டாள், நீங்கள்லாம் தூங்குனது போதும், கண்ணனே எழுந்துட்டாரு, அவர் எழுந்த பின்னாடி நம்ம தூங்கணுமா என்ன, எழுந்துறீங்க சீக்கிரம், எல்லாரும் போய் உங்களை புற தூய்மையை செய்து கொண்டு குளிச்சுட்டு வாங்க, அகத்தூய்மையை செய்யறதுக்கு நம்ம பெருமாளை, இந்த நந்தகோபனை கும்பிடுறதுக்கு ஒன்று கூடலாம் அப்படின்னு அழைப்பதாக இந்த பாடல் ஆரம்பிக்குது. அடுத்தது மூன்றாவது வரியாக சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். இந்த வரிகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீராக இருக்கக்கூடிய, அதாவது பண்பு நிறைந்திருக்கக்கூடிய, ஒழுக்கம் நிறைந்திருக்கக்கூடிய, நல்ல ஊராக இருக்கக்கூடிய, அதாவது ஊர் எத்தனையோ இருக்குது, அதில் நல்ல ஊர் நல்ல மக்கள் அப்படின்ற பெயர் எடுக்கணும் இல்லையா? அப்போ அங்கே நல்ல நெறியுடன் வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்படி நெறியுடன் வாழக்கூடிய ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே செல்வ சிறுமீர்கள், அதாவது செல்வத்தில் புரண்டு கொண்டிருப்பவர்கள், செல்வத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். இதில் இந்த இடத்துல ஆண்டாள் என்ன உணர்த்துறாங்கன்னா, அதாவது திருவள்ளுவர் எப்படி இரண்டு வரிகளிலேயே மிகப்பெரிய விஷயத்தை சொன்னார்களோ அதே போலதான் ஸ்ரீ ஆண்டாள் அந்த பாசுரங்களிலே நிறைய பொருள்கள் பதிகின்ற வகையில் நமக்கு பொருள் கொடுத்திருக்கின்றார். செல்வச் சிறுமீர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த எல்லா நிறைவுடன் வாழக்கூடிய, அதாவது நல்ல நெறியுடன் வாழக்கூடிய மக்களாக இருக்கின்றார்கள். சீர்மிகு அப்படின்னு வந்திருக்கு, அதாவது நல்ல மக்களாக இருக்கின்றார்கள், அங்கே எந்த குறையும் கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா செல்வத்திலேயே புரளக்கூடிய மக்கள்களாக அந்த ஆயர்பாடியில் இருக்காங்களாம். அப்போ எல்லாமே இருக்குன்னா நம்ம எதுக்கு சாமியை கும்பிடணும்? அந்த மனப்பாங்கு தானே எல்லாருக்கும் வரும். அப்படி வரக்கூடாது. எல்லாமே நிறைந்திருந்தாலும், நாம் நல்லவர்களாக இருந்தாலும், தூய்மையானவர்களாக இருந்தாலும், நமக்கு எல்லாமே நிறைந்திருக்கிறது என்றாலும், செல்வத்தில் புரண்டு கொண்டிருக்கின்றோம் என்கின்ற ஒரு நிலை இருந்தால் கூட நம்ம இறைவனை தொழுவது எப்பவுமே செய்து கொண்டிருக்க வேண்டும். கடவுளை நம்ம எப்பவுமே வழிபாடு செய்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்றதைத்தான் நம்ம ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. அடுத்த வரி பார்த்தீங்கன்னா கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல என்ன வேல் அப்படின்னு எல்லாம் வருது, வேல்னா முருகன் தானே அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வரும். அது இங்கே என்ன குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில். நந்தகோபன் என்ன பண்றாரு? நம்ம எல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடியவர். நம்ம எல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடியவர்கள் கையில என்ன இருக்கும்? ஆயுதங்கள் இருக்கும். இந்த ஆயுதம் அந்த ஆயுதம் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம கிருஷ்ணரை புல்லாங்குழல் வச்சு தான் பார்த்துருக்கோம். எந்த ஆயுதமும் அவர் கொண்டு பார்த்தது கிடையாது. அவர் நமக்கு ஒன்றா அருள் புரிகின்ற காட்சி இருக்கும், புல்லாங்குழல் வச்சு வாசித்து மகிழ்ச்சியாக பாமா ருக்மணியோட இருக்கின்ற படம் இருக்கும், இல்லை தனித்து புல்லாங்குழல் வாசிக்கக்கூடிய படத்தை எல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் அவர் நம்மை காத்து ரட்சிக்கணும்னா அவரும் ஆயுதங்கள் தரித்திருக்கணும் இல்லையா? அதனால நந்தகோபன் ஸ்ரீ கிருஷ்ணர் பெருமாள் என்ன பண்றாருன்னா, அவர் கூர்மையான வேலை வைத்திருக்கின்றார். எதற்கு அப்படின்னா, தன்னை வழிபடுபவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் நேர்ந்தால் அந்த கூரிய வேல் கொண்டு அழித்து விட வேண்டும் என்று. இன்னொன்று, அந்த கூரிய வேல் தீயவைகள் அத்தனையுமே அழிக்கக்கூடியது. அதனால தான் அந்த நந்தகோபன் கூரிய வேலை கொண்டு இருக்கின்றார் அப்படின்றத உணர்த்துகின்றார். அதாவது ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வச்சிருக்காரு, அவரை வழிபட்டா அவரை வழிபடுறவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம்னா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு அப்படின்றத இப்படி சொல்லியிருக்கின்றார். இப்போ அடுத்த வரியை பார்க்கலாம். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மயம் போல் முகத்தான். அடுத்த வரியில ஸ்ரீ ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, யசோதை வளர்ப்பு தாய், அவளுடைய கண்கள் இருக்கு இல்லையா, கண்கள் அவ்வளவு அழகான கண்கள். அழகு மட்டுமா, அந்த கண்களில் பார்த்தீங்கன்னா தாயின் அன்பு உச்சம் எவ்வளவு இருக்குமோ அந்த உச்சம் தாய் அன்பு கொண்டவளாக இருக்கின்றாள் என்பதை உணர்த்துது. கருணை அன்பு எல்லாமே அந்த கண்களில் இருக்கு. ஒரு கண்கள் தான் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய உள்ளத்தை பிரதிபலிக்கும். அதனால தான் இந்த இடத்துல வேற அங்கங்களை சொல்லாமல் இந்த கண்களை ஆண்டாள் சொல்லியிருக்கின்றார். ஒரு மனிதன் என்ன நினைக்கின்றானோ, எப்படிப்பட்டவனாக இருக்கின்றானோ அது கண்கள் பிரதிபலிச்சிரும். கெட்டவனாக இருந்தான் அவனுடைய கண்கள் பார்த்தீங்கன்னா கொடூரமாக இருக்கும். தீயது எண்ணினால் அந்த கண்கள்லேயே வெளிப்பற்றும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அழகான கண்கள், கருணை வடிவம் கொண்ட கண்கள் அப்படின்ற கண்களை மட்டும் எடுத்து இங்கே வர்ணித்திருக்கின்றார். அந்த கண்களை கொண்ட யசோதையினால் வளர்க்கப்பட்ட இளஞ்சிங்கமாக்கும் இந்த நந்தகோபன் அப்படின்னும் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமா, அந்த இளஞ்சிங்க நந்தகோபனுக்கு, அதாவது சிங்கத்தை போல வலிமை உடைய நந்தகோபன், அவனுக்கு கண்கள் எப்படி இருக்கு தெரியுமா? கார்மேகம் போல இருக்கான். அதாவது கார்மேகம்னா கண்கள் எங்கேயாவது கார்மேகம் போல இருக்குமா? கண்களில் வெள்ளை நிறம் இருக்கே, கார்மேகம் அப்படின்றது கண்களில் வெள்ளை நிறம் இருந்தால் கூட அந்த வெள்ளை நிறத்தால் நம்மளால் பார்க்க முடியுதா? கிடையாது. கரிய விழிகளைத்தான் பார்த்தீங்கன்னா கார்மேகம், அதாவது கரிய நிறத்து மேகத்தை போல அவனுடைய விழிகள் இருக்கு. அழகான விழிகள் கரிய நிறத்தில் இருக்கும். இப்படி ஆண்டாள் நந்தகோபனின் கண்களை வருணித்திருக்கின்றார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்லியிருக்காங்க, கண்ணில் அந்த விழி கருப்பாக இருந்தாலும் அந்த சிகப்பு நிறம் வரிகள் ஓடி இருந்தால், அந்த சிகப்பு நிற வரிகள் எல்லாம் ஓடிய கண்கள் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும், திவ்யமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி இருக்கான் நந்தகோபனுடைய கண்கள். அது தவிர இன்னொன்று சொல்கிறாங்க, அந்த சூரியன் எப்படி தக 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 தகன்னு மின்னுதோ அது போல முகத்தை உடையவன் நந்தகோபன். இதெல்லாம் பார்க்கணுன்னா வாங்க வாங்க சீக்கிரம் எந்திரிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வரிகள், நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இந்த வரிகள் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு சிறப்புடைய நாராயணனை நம்ம வழிபடணும். நம்ம அந்த நாராயணனை வழிபட்டால் நமக்கு அனைத்தும் அந்த நாராயணன் பார்த்து கொள்வான். இந்த பூ உலகிலே நம்ம சிறப்பான வாழ்க்கை வாழ வழிவகை செய்வான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பணிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்பாவாய் அப்படின்னா திருப்பாவையை குறிக்குது. அதனால திருப்பாவை நோன்பு மேற்கொள்ள வேண்டும். தான் எழுதிய பாடல் திருப்பாவை பாசுரங்கள் அப்படின்றதையும் ஆண்டாள் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். எவ்வளவு அழகாக, அதாவது சுவையான தமிழிலே எளிமையான உரைநடையிலே எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே, தமிழ் படித்தாதானே புரியும், தமிழ் படிக்கலைன்னா எங்கே புரிய போகுது? அதனால தான் நம்ம யார் யாரெல்லாம் திருப்பாவையை பற்றி சொல்லியிருக்காங்களோ அதை தேடி போய் விளக்கம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? விளக்கம் தெரிந்து நம்ம இறைவனை வழிபடும் பொழுது நமக்கு பார்த்தீங்கன்னா இறைப்பற்று கூடுதலாக இருக்கும். அதனால் இந்த திருப்பாவை முதல் நாள் அன்னைக்கு நீங்கள் கேளுங்க, படிங்க. இதற்கான எழுத்துக்கள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் எழுதி வைக்கிறேன், அதை பார்த்து படிங்க. இப்போ பொருள் தெரிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே படிக்கணுன்ற ஆர்வம் இன்னும் கூடுதலாக இருக்கும். படித்து இறைவன் மேல் உண்மையான அன்பு செலுத்தி நாம் நம்முடைய பக்தியை வெளிப்படுத்தி நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ளணும். இந்த பாசுரங்களை ஸ்ரீ ஆண்டாள் இந்த மாதத்திலே ஏன் பாடியிருக்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் எல்லாத்தையும் பாட சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதங்களில் நான் மார்கழியாவேன்னு அந்த நாராயணனே சொல்லியிருக்கார் இல்லையா? அதனால் நாராயணனுக்கு பிடித்த இந்த மாதத்திலே தான் இந்த பாசுரங்களை பாட ஆண்டாள் நாச்சியார் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. இன்னொன்று, நாராயணன் இப்போ தான் கண் விழிச்சு எழுந்திருக்காரு. அவரை நம்ம பாடி துதித்து வழிபட்டோம்னா அவர் மகிழ்ச்சி அடைவார். அதனால் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இதில் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த மார்கழி மாதத்தில் ஏன் வந்து சபாக்களில் இசை நிகழ்ச்சிகள் வைக்கிறாங்க, பக்தி பாடல்கள் அந்த சபாக்களில் ஏன் பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுதுதான் தேவர்கள் எல்லாம் கண் விழிக்கின்ற நேரம். இந்த மாதம் முழுவதுமே தேவர்கள் கண் விழிக்கின்ற நேரமாக கருதப்படுகின்றது. அந்த கண் விழிக்கின்ற நேரத்தில் நம்ம எல்லாம் தூங்கிட்டு இருந்தாலும் நல்லாவா இருக்கும்? அவர்கள் கண் விழிக்கின்ற நேரத்தில் அவர்களை துதி பாடினோமே ஆனால் மகிழ்வித்தோமே ஆனால் பாடி நமக்கு இறைவன் மகிழ்விப்பான் அப்படின்றதுக்காக தான் இந்த பாடல் மந்திரம் எல்லாமே இந்த மாதத்தில் அதிகப்படியாக பாடுறது வழக்கம். சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். இதை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு பகிரணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக நான் வச்சுக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் அழுத்தி விடுங்க, தொட்டு விடுங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் அத்தனையுமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த பதிவு முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha ஆன்லைனில் நல்ல நல்ல கிருஷ்ணன் சிலைகள், கிருஷ்ணன் படங்கள், மகாவிஷ்ணு சிலைகள், மகாவிஷ்ணு படங்கள் எல்லாமே இருக்குது. அதனால் நம்ம Viha Online பற்றி இதுவரைக்கும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்காக ஒவ்வொரு பதிவிலேயும் நம்ம Viha Online பற்றி சொல்லுவேன். இப்போ சொல்கிறேன் கேளுங்க. இந்த Viha Online என்பது பார்த்திங்கன்னா நானும் என் கணவரும் என் பிள்ளைகளும் நடத்திக்கிட்டு வர்றோம். இதுவரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், மிஸ்ஸஸ் Anitha Kuppusami's அப்படின்னு ஒன்று பாருங்கள். அதில் எங்களுடைய கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கும், முழு தகவல்களும் இருக்கும். அதை பச்சை எழுத்தில் தான் இருக்கும், அதை கட்டாயம் பாருங்கள். இது தவிர viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்கள் நடத்திக்கிட்டு வரணும். கூகுளில் போய் www.viha.online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய வெப்சைட் ஓப்பன் ஆகும். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் எங்களுடைய விஹா கடை இருக்குது. அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் திறந்தீங்கன்னா அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எங்களுடைய Viha online shopping app download பண்ணிட்டீங்கனாலே அதுலேயே எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு, பார்த்துக்கோங்க. சரிங்க, நாங்கள் வெளியூரில் இருக்கோம், எங்களுக்கு விஹா கடை தெரியலிங்க, அட்ரஸை பார்த்து வர தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். கூகுள் ரூட் மேப்பில் Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த ரூட் மேப் அழகாக உங்களை கைட் பண்ணி கொண்டு வந்து எங்களுடைய விஹா கடையில் சேர்த்து விட்டுடும். பொருள்களை நீங்கள் நேர்லேயே பார்த்து வாங்கிக்கலாம். வெப்சைட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் நேரில் வந்தால் நிறைய கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சிலர் குறைபட்டீங்க. அது என்னென்னா, இப்போ அரிசி இருக்குன்னு வைங்களேன், எங்ககிட்ட கிட்டத்தட்ட 55-60 வெரைட்டி அரிசி இருக்குது. அது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து அடிக்காத அரிசிகள். அது உங்களுக்கு சுத்தப்படுத்தி கொண்டு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ இருக்கும். அங்கே இருந்தால் கூட நிறையா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை சுத்தப்படுத்திக்கிட்டு உடனே உங்களுக்கு தருவாங்க. அதனால் நீங்கள் கஸ்டமர் கேரில் கூப்பிட்டு மொதவே சொல்லிடலாம், இது இது வேணுங்க அப்படின்னு. இல்லைன்னா வந்திருந்தீங்கன்னா கூட ஒரு 10 நிமிஷம் காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருள்களை எல்லாமே நீங்கள் வெப்சைட்டில் காமிச்சிங்கன்னா, இருக்கிறது காமிச்சிங்கன்னா அதை எடுத்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம Viha Online பற்றி கூடுதல் தகவல்கள் சொல்கிறேன். எங்களுடைய Viha ஆன்லைனில் விற்கக்கூடிய பொருள்கள் என்னுடைய விஹா என்ற பெயர் தாங்கி அந்த அதே லோகோ போட்டது வேறு எந்த வெப்சைட்லேயாவது விற்றாங்கன்னா அந்த பொருளுக்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. இது எதுக்கு சொல்கிறேன் இத்தனை விவரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலர் இவ்வளவு சொன்ன பின்னாடியும் கூட தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது உங்களை ஏமாற்றி என்னுடைய பொருள் தான் அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி ஏமாற்றணும் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வழக்கறிஞர் மூலமாக நோட்டீஸ் அனுப்பி அனுப்பி ஒவ்வொன்றும் தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லணுன்னா ஒரு வெப்சைட்டில் அவங்க பார்த்தீங்கன்னா எங்ககிட்டேருந்து இழுப்பெண்ணெய் வாங்கிட்டு அந்த இழுப்பெண்ணெயில் என்னுடைய லோகோ மிஸ்ஸஸ் Anitha Kuppusamy Viha அப்படின்னு இருக்கு இல்லையா, பச்சை எழுத்தில் இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், இப்போ நான் பேசும்போதே படம் வரும். அந்த மாதிரி கொண்டு போய் அவங்களுடைய வெப்சைட்டில் விற்கிறாங்க. எங்கள் கிட்டேருந்து வாங்கிட்டு போகும்போது நல்ல சுத்தமானதாக வாங்கிக்கிட்டு போயிட்டு அந்த படத்தை அப்லோடு பண்ணிக்கிட்டு இதில் வேறு ஏதாவது கலந்து உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அது தெரியாது, உங்களுக்கு தெரியாது இல்லையா, அனிதா மாதிரி தான் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டீங்கன்னா, வாங்கி ஏமாந்துட்டீங்கன்னா, அதனால் அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் ஒவ்வொரு முறையும் நான் இதை சொல்லிக்கிட்டு தடுத்து நிறுத்திக்கிட்டு வர்றேன். சரி, எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த வெப்சைட்லேயும் கிடைக்காது, வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயும் கிடைக்காதுன்றதை உறுதியாக சொல்கிறேன். அதே போல் எங்களுடைய Viha கடை எங்கள் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஒன்றே ஒன்று தான் நடத்திக்கிட்டு வரேன். அதற்கான கிளைகள் வேறு எங்கேயும் கிடையாது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.